இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு 18 நாட்களானது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமையப்போகுது. மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய ஒரு அமைப்பால் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறுவீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது கெடு பலன்கள் அப்படிங்கிறது நடக்க இருக்கின்றதா, அதில் இருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்கள் எளிய முறையில் நீங்கள் பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு தெளிவாகவும் இறக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறதும் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்துட்டு கிரகங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு யாராவது சிம்மராசி நேயர்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் சில நாட்கள் அப்படிங்கிறதுக்கு பிறகு நீங்கள் நினைத்த எல்லாமே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்குங்க. மேலும் சிம்மம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அடுத்தது ஒரு 18 நாட்களானது கிரகங்களுடைய ஒரு பயிற்சி என்பது அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்குமோ இல்லையோ, மேலும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை என்பது எப்படி அமையப் போகின்றது என்பதை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு 18 நாட்களானது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமையப்போகுது. அதில் எந்ததொரு சந்தேகமும் கிடையாதுங்க. மேலும் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக கை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் விடுபட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் முழு கவனத்தை செலுத்தினால் மட்டுமே நல்லதொரு முன்னேற்றத்தை உங்களால் இந்த ஒரு காலகட்டத்தில் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துங்க. மேலும் உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து தொடர்பான ஒரு சர்ச்சைகள் என்பது பரஸ்பர சம்மதத்தோடு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது குடும்பம், திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி அமையப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்மம் ராசி நேயர்களுக்கு இன்னும் 18 நாட்களில் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று சவாலாக இருக்கக்கூடுங்க. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வேலை, குடும்பம் போன்றவற்றில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குங்க. அதே போல் இந்த செப்டம்பர் மாதத்தோட நடுப்பகுதியில் வாழ்க்கை தொடர்பான ஒரு சில சிரமங்களை இருந்து சற்று விடுபட தொடங்குவீங்க. மொத்தத்தில் இந்த ஒரு மாதம் இரண்டாவது பாதியில் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமையப்போகுதுங்க. மேலும் உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் இந்த ஒரு மூன்றும் இந்த ஒரு 18 நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்தே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஸோ ரொம்பவே மன மகிழ்ச்சியோட காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் என்பது நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தையும் பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலமாக நிறைய விதமான முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சி செய்வதை நீங்கள் முற்றிலுமாக இந்த ஒரு காலகட்டத்தை தவிர்த்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நீங்கள் மட்டுமே சரியான ஒரு பாதையில் செல்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதிருப்பது என்பது நல்லது. மேலும் ஆன்மீக ஈடுபாடு என்பது உங்களுக்கு நிறைய விதமான ஒரு நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு 18 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வேலையை சரியான ஒரு நேரத்தில் முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைப்பையும் முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைகள் என்பது ஏற்படுங்க. மேலும் அதிகப்படியான ஒரு வேலை காரணமாக நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்தை உணர்வீங்க. இது உங்களுடைய குடும்பத்தின் மீது பிரதிபலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ஒரு ஆவணி மாதம் கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது என்பது உங்களுக்கு யோகமான ஒரு காலம்தாங்க. அவரோட தொழில் மற்றும் சகாய ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்காருங்க.
எனவே இதனால் உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உடன்பிறப்புகள் அல்லது உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது அதிகப்படியாகவே உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தான் இந்த ஒரு 18 நாட்களானது அவங்களுக்கு அமைய பெற்றிருக்குதுங்க. ஆயினும் கூட சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது பதிவதால் சில நேரங்களில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு வரலாம். அப்பொழுது ஆன்மீக பெரியவர்களும் மற்றும் அவர்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. மேலும் கும்பம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஒரு மாதம் முழுவதுமே வக்கர நிலையில் இருப்பாருங்க. மேலும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அவரை பார்க்கின்றார். எனவே உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இந்த ஒரு 18 நாட்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பகை கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு அவ்வளவு நல்லதை கொடுக்காதுங்க. இதன் விளைவாக வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு தோன்றி அவ்வப்பொழுது மறைந்துவிடும். மேலும் வாரிசுகளுடைய முன்னேற்றத்தில் சில தடைகள் என்பது வந்து குவியுங்க. மேலும் குடும்பத்தில் ஒருவரை மற்றொருவருக்கு நோய் நொடிகள் என்பது வந்து மருத்துவ செலவை அதிகரிக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றதாகவே உங்களுக்கு இருக்குங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களிடம் நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை நீங்கள் நிறைவேறாமல் போக வாய்ப்பு இருக்குது. மேலும் உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் என்பது வரும். மன வருத்தம் என்பது ஏற்படுத்துங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என்பது வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு வரலாம். மேலும் ஆவணி 10ஆம் தேதியானது கன்னிராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்றிருக்கின்றார். இதனால் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் நீச்சம் பெறுவதால் தொழில் அப்படிங்கிறது அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு காரியத்திலையும் உடனடியாக முடிவெடுக்காமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் நடக்கும் தொழிலில் சிறு மாற்றங்கள் என்பது செய்து நிறைய விதமான நற்பலன்கள் என்பது உங்களால் பெற முடியுங்க. மேலும் ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து செல்கின்றார். இதனால் உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம்தான் செவ்வாய் பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது புதியதொரு திருப்பங்கள் என்பது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க. மேலும் ஆவணி 15ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் சென்றிருக்கின்றார். இதனால் உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் அவர் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு நேரம் அப்படி சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. இதனால் உங்களுக்கு செல்வ நிலையும் செல்வாக்கும் உயரும். ரொம்பவே சந்தோஷகரமாக இதனால் நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் நினைத்ததை நினைத்தது நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். நிகழ்கால தேவைகள் அனைத்துமே இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேறுங்க. மேலும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு 18 நாட்கள் அப்படிங்கிறது நண்பர்களால் நல்லதொரு காரியம் என்பது ஏற்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் என்பது எளிதில் கிடைக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய நட்பால் மேன்மை என்பது ஏற்படும். கலைஞர்களுக்கு புகழ் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கல்வியில் எதிர்பார்த்த ஒரு வெற்றிங்கிறது கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் பல உங்களுக்கு ஏற்படும்.
மேலும் உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாட்கள் செப்டம்பர் 5, 6, 9, 10, 11. மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வர்ணம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றதுங்க. என்ன நிகழ்களே, இந்த ஒரு பதிவுகளில் சிம்மம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு 18 நாட்களானது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக அமையப் போகின்றது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருந்துருப்போம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே சிம்மம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஒரு ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.